நாம சில நேரத்துல இதுதான் உண்மை அப்படின்னு நிரூபிக்க ரொம்ப வாதாட வேண்டியிருக்கும் இல்லையா? ஆனா ஒரு சிலர் அதை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நாமளும் விடாம நம்ம பாயிண்ட சொல்ல ட்ரை பண்ணுவோம். கொஞ்ச நேரத்துல என்ன ஆகும்னா, அவங்களுக்கு புரிய வைக்க முடியாம நாம டயர்டாகி சில வேளை கோபப்பட வேண்டிய சூழ்நிலையும் வரும். ஆனா எப்போவாவது நீங்க யோசிச்சதுண்டா, இந்த ஆர்கியூமெண்ட் தேவையா அப்படின்னு? என்னப்பா இப்படி கேக்குறீங்க, உண்மையை நிரூபிக்கத்தானே வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சா இந்த கதையை முழுசா கேட்டு பாருங்க, புரியும். ஒரு காலத்துல ஒரு அழகான பச்சை பசேல் என்ற காட்டுல அழகான பறவைகளும் மிருகங்களும் வாழ்ந்து வந்ததாம். ஒரு நாள் ஒரு கழுத நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு வரும்போது வழியில ஒரு புலிய கண்டதாம். என்ன புலியார, மதியானம் சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்டதாம். ஏற்கனவே நல்ல பசியோட உணவு தேடி அலைஞ்சு ஒண்ணுமே கிடைக்காம வெறுப்புல இருந்த புலி, இன்னும் சாப்பிடல, இனிமேதான் அப்படின்னு சொன்னதாம். சும்மா இருக்காம கழுத நக்கலா சொன்னதாம், நீங்க தான் பசிச்சாலும் புல் சாப்பிட மாட்டீங்களே, நாங்கெல்லாம் அப்படி இல்ல, நல்ல புல் சாப்பிடுவோம். நாங்க எல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள், எல்லா இடத்துலயும் நமக்கு புல் கிடைக்கும், பசியில இருக்க வேண்டியதில்லை என்றதாம். வெறுப்புல புலி சொன்னதா, ஆமா நான் புல் சாப்பிட மாட்டேன், ஆனா புல் சாப்பிடுறவங்களையே சாப்பிடுவேன் என்றதாம். கொஞ்சம் பயந்து போன கழுத சமாளிக்கிறதுக்காக, அது சரிதான், உங்களுக்கு புல் என்ன நிறம் அப்படின்னு தெரியாம இருக்கும்ல என்றதாம். புலி சொன்னதான், புல்லோட நிறம் தெரியாதவங்களா நாங்க, எல்லா புல்லும் பச்சை நிறம்தான் என்றதாம். நக்கலா சிரிச்ச கழுத, என்ன புல் பச்சை நிறமா, புல் நீல நிறம் என்றதாம். புலியும், இல்ல புல் நீலம் இல்ல பச்சை அப்படின்னு புரிய வைக்க ரொம்ப கஷ்டப்பட்டதாம். ஆனா கழுதை ஏத்துக்கவே இல்ல. கடைசில காட்டுக்கு ராஜா சிங்கம் தானே, சிங்கத்துக்கிட்டேயே நியாயம் கேட்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சிங்கத்தோட குகைக்கு போனாங்களாம். சிங்கத்தை கண்ட உடனே கழுதை கத்திக்கிட்டு, ராஜாவே, புல் நீல நிறம் தானே, இந்த புலிக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது, நீங்க சொல்லுங்க ராஜாவே என்றதாம். அப்போ புலி சொன்னதான், ராஜாவே, புல் பச்சை நிறம்தானே என்று சொல்லி முடிக்க முதல் சிங்கம் உடனே சொன்னதான், ஆமாம் கழுதையாரே, புல் நீல நிறம்தான் என்றதாம். தான் ஜெயிச்ச சந்தோஷத்துல கழுத ஆடி பாடி அங்கிருந்து சந்தோஷமா சென்று விட்டதாம். குழப்பத்தோட புலி சிங்கத்தை பார்த்து, ராஜாவே, என்ன நியாயம் இது, புல் பச்சை நிறம்தானே என்று கேட்டதாம். அதற்கு சிங்கம் சொன்னதாம், உனக்கான தண்டனை 5 மாதம் நீ யாருடனும் பேசக்கூடாது என்றதாம். இன்னும் குழம்பி போன புலி, உண்மையை பேசியதற்காகவா இந்த தண்டனை என்றதாம். அதற்கு சிங்கம் சொன்னதாம், உண்மையை பேசியதற்காக இல்ல, ஒரு முட்டாளுடன் வாதாடியதற்கான தண்டனை. நீ புலி, முட்டாள்களுடன் வாதாடி உண்மையை நிரூபிக்க முடியாது என்று கூடவா தெரியாது? நீ வாதாடியதால் வீணா சென்றது உன் பொன்னான நேரமும் காலமும் தான், அதற்காகத்தான் இந்த தண்டனை என்றுதான்.
புலி தன் பிழையை நினைத்து தலை குனிந்ததாம். நண்பர்களே, என்னதான் உண்மையா இருந்தாலும் சிலருக்கு அதை புரிய வைக்க முடியாது. அதனால் அவர்களுடன் வாதாடுவதை விட நீங்க சொல்றது சரிதான் அப்படின்னு நாம விலகி போறது தான் நல்லது. அது ஒரு பக்கம் நமக்கு தோல்வியா தெரிஞ்சாலும் அதனால் நிறைய மன நிம்மதி கிடைக்கும். முட்டாள்களுடன் ஒரு நாளும் வாதாட வேண்டாம். இன்னொரு கதையில உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.